ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஆற்றல் மிகுந்த கணங்களெல்லாம் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் பூலோகத்திலே கைலாயத்திலே ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத ஆற்றல்களெல்லாம் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்களெல்லாம் உயர்நிலை கொண்ட உன்னத ஆற்றல்களெல்லாம் உத்தம ஆற்றல்கள்லாம் சத்திய ஆற்றல்கள்லாம் அமர்ந்த திருத்தலமாகிய இறைத்தலமாகிய சித்தர்கள் வனம், சித்தர்கள் காடு, சித்தர்கள் ராஜ்யம் நடைபெறும் அற்புதமான பகுதியாக இறை ராஜ்யம் நடைபெறுகின்ற இறை கைலாய திருப்பணி நடைபெறுகின்ற கைலாயகத்தை கைலாயத்தை நகற்றி அற்புதமாக அருளாட்சி செய்கின்ற அற்புதமான இறை அமர்ந்த சபையாக, இறை கணங்கள் அமர்ந்த சபையாக, உயர் உன்னத சூட்சமம் நடைபெறுகின்ற சபையாக எத்துணையோ யோகிகளும் மகான்களும் யுகத்தை மாற்ற வேண்டும், யுக மாந்தர்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலைக்காக தன்னை தாரை வார்த்து தன்னை தாரை வார்த்து அதன் ஆற்றல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் சிவத்துடன் கலந்த சிவராஜ்யமாக யுகத்தை மாற்றி ஆக வேண்டும், மாற்றியே ஆக வேண்டும் என மாற்றி அமர்ந்த மாற்றி கொன்று அமர்ந்திருக்கின்ற மாற்றப் போகின்ற அற்புதமான அகத்தியன் அமர்ந்து அரைகூவல் விட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத தலத்தின் அத்தகைய பெருமகா பேராற்றலாய் பேரஞ்ச நாயகனாய் அமர்ந்திருக்கின்ற இறை பிரபஞ்ச மகா ரூபனாம் சிவத்தை வணங்கி, ஆனைமுகனை வணங்கி, அற்புத கணங்களை எல்லாம் வணங்கி, திருமுருகப் பெருமானை, பரந்தாமனை, பிரம்மதேவனை, அவதார சூழல்கள் தேவியர் மூவரை, நாயன்மார்கள் ஆழ்வார்கள் யாவரையும் வணங்கி, யாவரும் அமர்ந்திருக்கின்ற சபையிலே அத்துணை லோக பேராற்றல்களும் சூட்சமமாக அமர்ந்து இறை சச்சங்கத்திலே நற்சங்கத்திலே அற்புதமான அகத்தியம் தலைமை ஏற்று அமர்ந்து நடத்துகின்ற அரிய மகா சச்சங்கத்திலே ஈரேழு பதினாலு லோகங்களிலும் அமர்ந்திருந்த போதும் சூட்சமமாக இச்சபை வளாகத்தினை நாடி வந்து தேடி வந்து ஓடி வந்து அவர்கள் ஆன்மாக்கள் அமர்ந்து அற்புதமாக கேட்டு நிற்கின்ற வணங்கி நிற்கின்ற உயர் உன்னத இறை சச்சங்க நிகழ்வினை இயல்பு நிலையிலே பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் செய்திட்ட நல்நிலைகளால் வந்து நற்சூழல் நிலவுகின்ற இச்சூழல் தனிலே அமர்ந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உரை கேட்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் ஆதி கைலாய சிவசூட்ச கூரையாக திகழுகின்ற பிரபஞ்ச கூரையாக திகழுகின்ற சிவ கூரையாக திகழுகின்ற திருமுருகன் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் ஆற்றலுடன் அறுபடையும் ஏழாவது மருதமலையும் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் உயராற்றலாய் உன்னத ஆற்றலாய் பேராற்றலாய் பெருமிதமான ஆற்றலாய் பேரண்டத்தை ஆளுகின்ற பெரு நாயகனின் ஆற்றலாய் அமர்ந்து அனக அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான சஷ்டி திதி பூஜை நிகழ்வுகளை கண்டமர்ந்து அதன் ஆற்றல்களை அற்புதமாக உணர்ந்து நான் என்ற அகம் நீக்கி அற்புதமாக தனக்குள்ளே அத்துணை அத்துணை நல்நிலைகளையும் பெற்று நல்விதமாக அமர்ந்து நற்சூழலுக்கு உறுதுணையாக அமர்ந்திருக்கின்ற யாவர்களையும் சூட்சமாக வந்தவர்களை யாவரையும் வரவேற்று தேவ சபை கூடுவது போல் பிரபஞ்ச சபை கூடி நிற்கின்ற அற்புதமான தருணம் அதிலே அகத்தியத்தின் திருவடியை தொட்டு வணங்கி, ஆசானின் திருவடியை தொட்டு வணங்கி, அற்புதனின் திருவடியை தொட்டு வணங்கி, ஆற்றல் மிகுந்த கணங்களை எல்லாம் வரவேற்று வணங்கி நற்ச நற்சூழலிலே நற்சச்சங்க பெருவிழா நிகழ இருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே நூல்தாங்கும் சீடர்கள் யாவரும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் சீடர்கள் யாவரும் தன்னை தாரை வார்த்து கொடுத்து உயர் சபை இதுவே, உன்னத சபை இதுவே, உத்தம சபை இதுவே, இறையாற்றல்கள் சூழ்ந்திருக்கின்ற சபை இதுவே, இறையாற்றலாய் சிவமகா வாலை சித்தன் அவதரித்த தலம் இதுவே, அவதார சூட்சமங்கள் நிகழ்கின்ற தலம் அதுவே, எம்மிடம் ஒன்றுமில்லை, அனைத்தும் சிவசபையிலிருந்தே பெறப்படுகின்றது, சித்த சபையிலிருந்தே பெறப்படுகிறது, சித்தர்களின் அனுக்கிரகத்தால் பெறப்படுகின்றது, தேவர்களின் அனுக்கிரகத்தால் பெறப்படுகின்றது, தேவாதி தேவர்கள் கூட வந்து வழிபட்டு நிற்கின்ற அற்புதமான தலமதிலே இயல்பு நிலையிலே இகலோகத்திலே பிறந்து பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளினாலும் சபையை நம்பி நின்ற நிலைக்காகவும் சபையை வணங்கி நின்ற நிலைக்காகவும் சபையை பணிந்து நின்ற நிலைக்காகவும் மட்டுமே நமக்கு சுவடிகள் வழங்கப்பட்டு இருக்கின்றது என்கின்ற உன்னத உயர் ரகசியத்தை தெரிந்து கொண்டு சுவடியின் வரலாறானது எங்கு இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது, என்ன விதத்தில் அமர்ந்து இருக்கின்றது, அத்துணை நிலைகளையும் உணர்ந்து சுவடியை வாசிக்கும் போதே, சுவடியை தாங்கி நிற்கும் போதே அவன் உன்னதமான உயர் மாந்தனாக, உயர் சித்தனாக, உயர் தேவனாக, தேவாதி தேவர்களெல்லாம் அமர்ந்திருக்கின்ற சபைதனிலே நிகரில்லாத ஒரு அற்புதமான பணியை செய்கின்றவனாக நம்மளை அமர்த்தி இருக்கிறார்கள், அமர்த்தப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற அத்தகைய நிலையை உணர் நிலைகளை கொண்டு சுவடியானது தன்னகத்தே வந்து வந்தவுடன் இது எமது ஆற்றலால் வந்தது, எமது புண்ணியத்தால் வந்தது, எம எமது தவ வலிமையால் வந்தது என்கின்ற அத்தகைய நிலைக்குள்ளெல்லாம் செல்லாது. அது வரமாக கொடுக்கப்பட்ட போதே அதன் உன்னத உயர்நிலை அறியாது அதற்குள் வேற்றுமாற்று நிலைகளுக்குள் செல்லும் போது தனக்காக சுவடியை பணம் பயன்படுத்தும் போது தன் புகழுக்காக இகலோக அத்தகைய நிலைகளுக்காக சுவடியை பயன்படுத்த நினைக்கும் போதே சுவடி பாவ நிலைகளை அடைந்துவிடும், பாவச் சுவடியாக மாறிவிடும். கணங்கள் அனைத்தும் வேற்று மாற்று நிலைகளாக உள்ளிலே குடிகொண்டு அத்தகைய உயர் தேகத்தை கூட சிதைக்கின்ற நிலை கூட வரமே சாபமாக மாறும் என்ற என்ற நிலையிலே திருமுருகன் அனுக்கிரகம் செய்து பிரபஞ்சத்தையே சுவடியாக கொடுத்த நிலை அறியாது பித்து பிடித்து அறிகின்ற நிலை எத்தனையோ சீடர்களின் சிந்தைக்குள்ளே வந்து எச்சரித்து நின்ற நின்ற நிலையிலே வரும் வரும் சீடர்களுக்கெல்லாம் சுவடியின் மாண்பு கூறி, மகத்துவம் கூறி, உன்னதம் கூறி, உயர்வு கூறி, உத்தமம் கூறி, வரலாறு கூறி கூறி எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, யார் மூலமாக கட கொடுக்கப்பட்டது என்கின்ற நிலைகளையெல்லாம் சீடர்களுக்கு உணர்த்தி அதன் மூலம் சி சிவசபையின் ஆசி நிலைகளை சீடனுக்குள் புகுத்தி தவ வலிமையெல்லாம் பெற்ற தவ வலிமையெல்லாம் அத்தகைய சுவடி தாங்கும் சீடனுக்குள் புகுத்தி அற்புதமாக வழங்கப்படுகின்ற சுவடி என்பதை யாவரும் அறிந்து நிற்கும் போதே சுவடி தாங்கி நிற்பவனை உன்னதமான உத்தமமான உயர்வடையச் செய்கின்ற நிலை இச்சபையில் நிகழ்ந்து வருகின்றது என்பது யாவரும் அறிந்த விஷயம். அத்தகைய நிலையிலே அத்துணை சீடர்களும் வணங்கி நிற்கும் வணங்கி நிற்கும் நிலையே உயர்வான நிலையென அறிந்து ஒவ்வொரு சீடரும் சுவடியை தாங்கி நிற்க வேண்டும். தன்னை தனது ஆற்றலினால் வந்தது, தன் தன் தவ வலிமையால் வந்தது, அற்புதமாக தனக்கு தனக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட சுவடி என்கின்ற நிலையிலே எப்பொழுதும் சிவ சுவடி தாங்கும் சீடர்கள் இருக்கக்கூடாது. இன்னும் வரு வருங்காலங்களில் எல்லா எல்லைகளிலும் இருந்து சீடர்கள் சிவநூல் தாங்கும் சீடர்கள் வர இருக்கிறார்கள், விரைவாக வர இருக்கிறார்கள், தாங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் முன்னோடியாக இருக்க வேண்டும். சுவடியை பெற்றவர்கள், சபையை அடைந்தவர்கள் எவ்வளவு பணிவாக இருக்க வேண்டும் என்கின்ற வரலாறு இங்கு எழுதப்படாத விதியாக, சொல்லப்படாத விதியாக உயர் சூட்சமத்திலே வழங்கப்பட்டு இருக்கின்றது. அதன்படியே யாவரும் பயணித்து வந்த நிலையிலே பெருநூல் கண்ட சீடர்கள் அமர்ந்திருக்கும் அற்புதமான தருணம் அதிலே வளர்நூல் பெருநூல் ஆக ஆகிக்கொண்டிருக்கின்ற நிலையிலே இடைநிலையில் தடை தடைப்பட்டு இறைநூல் ஆசிகள் நித்திய ஆசிகளாக, நிகரில்லாத ஆசியாக, உயர்ந்த ஆசியாக, உயர் கணங்களெல்லாம் கூறுகின்ற ஆசியாக ஆசியாக அற்புதமாக ஒவ்வொரு அதி உன்னதமான அதிகாலை பொழுதிலும் பிரம்மமூர்த்த நேரத்திலும் அற்புதமாக கணங்கள் வந்து கூறுகின்ற அத்தகைய இறை வளர் நூல் தாங்கிய சீடன் மீண்டும் தடைபட்டு இடைப்பட்டு நின்று மீண்டும் அத்தகைய அற்புதமான தேவலோகமாக தேவாதி தேவர்களெல்லாம் அமர்ந்த சபையாக ஈரேழு பதினாலு லோகங்களும் பார்த்து நிற்கின்ற சபையாக இருக்கின்ற இச்சபையிலே மீண்டும் அரியணை ஏட அருண் சுபை வாசிக்க, பெருஞ்சுவடி வாசிக்க, பெருமகா சுவடி வாசிக்க, அகத்திய பெருமானின் ஆகம நிலைகளை ஏற்று அற்புதமாக வணங்கி நிற்கின்ற நிலையிலே சீடனை மீண்டும் மேலேத்த சிய சிறுவயது பாலகன் என்ற நிலையிலே பெரும் பொறுப்புக்கள் அவன் தவ தலையிலே சுமத்தப்பட்டு இருக்கின்றது என்பதை உணர்ந்து உயர்வாக உன்னதமாக உயர் பிரபஞ்சத்திற்கு தம்மால் ஒன்றுமில்லை, தமதால் எதுவும் இல்லை, இறை சுவடியானது இறை ஆற்றலால் இறை சித்தனுக்கு இறை சபைக்கு இறை பிரபஞ்சத்துக்கு அற்புதமாக தர்ம யுகம் மலர்வதற்காக தம் கரங்களிலே கொடுத்து கொடுக்கப்பட்டது என்பதை ஏந்தி நிற்கும் போது, அதை தாங்கி நிற்கும்போது சபையும் அவர்களை அவனை அற்புதமான பாலகனை தாங்கி நிற்கும். மாற்று வேற்று நிலைகளுக்கு செல்லாது இறை ஆற்றலெல்லாம் அவனுக்கு துணை இருக்க அத்துணை கணங்களையும் அவனுக்கு சூழ் அமர வைத்து அற்புதமாக மேல் அமர, அற்புதமாக பெரும் தளம் அமர, இறை தவளம் அமர, இறைக்கு நிகரான ஆசனத்தில் அமர, அத்துணையும் இறை சூட்சமே இறை நிகழ்வுகளே இறை பிரபஞ்சத்தின் நிகழ்வுகளே என உணர்ந்து இறையை வணங்கி இறை சுபடியை வணங்கி இறை மகா சுபடியை வணங்கி, நீ நான் சொல்ல சொல்ல பின்னாடி சொல்ல சொல்லும். இச்சுபடியானது பெருஞ்சுபடியானது பெருமகா சுபடியானது இறை சுவடியானது இறையெல்லாம் வந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற சுவடியானது சித்தர்கள் வந்து ஆசி கூறுகின்ற சுப சுவடியானது சிவப்பிரபஞ்சமே சுவடியாக சிவனே பிரப சுவடியாக வந்தமர்ந்து திருமுருகன் கரங்களிலே தவழ்ந்து அகத்தியன் கரம் தவழ்ந்து அற்புதமாக சிவமகா வாலை சித்தன் என்கின்ற உன்னத பேராற்றலின் உயர் கரம் தவழ்ந்து
இச்சுவடியானது பெருஞ்சுவடியானது பெருமகா சுவடியானது இறைச்சுவடியானது இறையெல்லாம் வந்து அனுக்கிரகம் சித்தர்கள் வந்து ஆசி கூறுகின்ற சுவடியானது சிவ பிரபஞ்சமே சுவடியாக சிவனே சுவடியாக வந்தமர்ந்து திருமுருகன் கரங்களிலே தவழ்ந்து அகத்தியன் கரம் தவழ்ந்து சிவமகா வாலைச்சித்தன் என்ற உயர் பேராற்றலின் கரம் தவழ்ந்து
அற்புதமாக அவன் அவன் நிலை தாங்கி நிற்கின்ற பிம்பமாக இகலோகத்திலே அவதாரம் எடுத்துள்ள சிவமகா வாலை சித்தனுக்கு சிவசபைக்கு கொடுக்கப்பட்ட சிவராஜ்யத்துக்கு கொடுக்கப்பட்ட சுவடி என்பதை யாம் அறிந்து
அவன் பின்பமாக தாங்கிய சிவமகா வாலை சித்தனுடைய அருள் பின்பமாய் இருக்கின்ற சித்தனின் கரங்களில் தவழ்ந்த அச்சுவடி சிவசபைக்கு கொடுக்கப்பட்ட சுவடி என்பதை அறிந்து
பிரபஞ்சத்துக்கு கொடுக்கப்பட்ட சுவடி என்பதை அறிந்து
பிரபஞ்சத்துக்கு கொடுக்கப்பட்ட சுவடி என்பதை அறிந்து
கலியுகத்தை வெல்ல வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட சுவடி என அறிந்து
கலியுகத்தை வெல்ல கொடுக்கப்பட்ட சுவடி என்பதை அறிந்து
தர்மயுகம் மலர்வதற்கு உண்டான ஆயுதம் என உணர்ந்து,
தர்மயுகம் மலர்வதற்கான ஆயுதம் என்பதை உணர்ந்து,
பிரபஞ்சத்திற்கு உழைக்க,
பிரபஞ்சத்திற்கு உழைக்க,
கலியுக மாற்றத்திற்கு உழைக்க,
கலியுக மாற்றத்திற்கு உழைக்க,
தர்மயுகம் மலர்வதற்கு உழைக்க,
தர்மயுகம் மலர்வதற்கு உரைக்க, என்னை நான் சிவசபைக்கு, சிவமகா சபைக்கு, அகத்திய பெருஞ்சபைக்கு,
என்னை நான் சிவசபைக்கு, சிவமகா சபைக்கு, அகத்திய பெருஞ்சபைக்கு, சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்த சபைக்கு, ஈடு இணையில்லாத சபைக்கு, ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத சபைக்கு என்னை தாரை வார்க்கிறேன்
சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்த சபைக்கு, ஈடு இணையில்லா சபைக்கு, ஈரேழு பதினான்கு லோகங்களையும் என்னை தாரை வார்க்கின்றேன்
என்பதை யாம் அறிவோம்.
என்பதை யாம் அறிவோம்.
எக்காலத்திலும் என் நிலையிலும் எனக்கு ஆணவமோ அகந்தையோ நான் என்ற நிலையோ எனக்காக கொடுக்கப்பட்ட சுவடிதான் என்பதையோ
எக்காலத்திலும் என் நிலையிலும் எனக்கு ஆணவமோ அகந்தையோ நான் என்ற நிலையோ எனக்காக கொடுக்கப்பட்ட சுவடிதான் என்பதையோ எப்பொழுதும் உணர்வேன்.
எப்பொழுதும் உணர்வேன். இது பிரபஞ்ச புதையல்.
இது இது பிரபஞ்ச புதையல்.
ஈரேழு இல்லா ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத புதையல்.
ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் இல்லாத புதையல்.
இது சிவமே வந்து புதையலாக அமர்ந்த நிலை என்பதை யாம் அறிவோம்.
இது சிவமே வந்து புதையலாக அமர்ந்த நிலை என்பதை யாம் அறிவோம்.
சித்தர்கள் தெரிவித்து உள்ளார்கள், தேவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
சித்தர்கள் தெரிவித்துள்ளார்கள், தேவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
சிவசபைக்கு தொண்டாற்ற முப்பத்து முக்கோடி தேவர்களை பணிந்து
சிவசபைக்கு தொண்டாற்ற முப்பத்து முக்கோடி தேவர்களை பதிந்து அகத்தியனை வணங்கி ஆனைமுகனை வணங்கி
அகத்தியனை வணங்கி ஆனைமுகனை வணங்கி பிரபஞ்ச பேராற்றல்களெல்லாம் வழங்கி அகத்தியமாய் அண்ட சொரூபமாய் அண்ட பிரபஞ்சமாய் சிவமகா வாலை சித்தனாய் இகலோகத்திலே தாங்கி நிற்கின்ற அற்புதமான சபையை தானாகவும் சபையே அவனாகவும் இருக்கின்ற இகலோக வாழும் குருவின் திருவடி தொட்டு வணங்கி அற்புதமான அகத்தியத்தின் திருவடி பணிந்து அகத்தியத்தின் அனு அனுமதியோடு அகத்தியத்தின் அனு அனுகிரகத்தோடு அமர்ந்த கணங்களின் ஆசீர்வாதத்தோடு
பிரபஞ்ச பேராற்றல்களை எல்லாம் வணந்து அகத்தியமாய் அண்ட சொரூபமாய் அண்ட பிரபஞ்சமாய் சிவமகா வாலை சித்தனாய் இகலோகத்திலே தாங்கி நிற்கின்ற அற்புதமான சபையை தானாகவும் சபையே அவனாகவும் இருக்கின்ற இகலோக வாழும் குருவின் திருவடி தொட்டு வணங்கி அற்புதமான அகத்தியத்தின் திருவடி பணிந்து அகத்தியத்தின் அனுமதியோடு அகத்தியத்தின் அனுகிரகத்தோடு அமர்ந்த கணங்களின் ஆசீர்வாதத்தோடு
பெரும் பிரபஞ்ச மகா அரியணை ஏற அகத்தியத்தை வணங்கி ஆசானை வணங்கி அரியணை அமர்த்த வைக்கப்படுகிறோம்.
பெரும் பிரபஞ்ச மகா அரியணை ஏற அகத்தியத்தை வணங்கி ஆசானை வணங்கி அரியணை அமர்த்த வைக்கப்படு படு.
அமர்த்த வைக்கப்படுகிறோம். எல்லாரும் சேர்ந்து உன்னைய அரியணையில் அமர்த்துதாங்க. ஓம் அகத்தீசாய நமகன்னு மூணு தடவை சொல்லிட்டு சிவமகா வாழை சித்த தேவாயன்னு மூணு தடவை சொல்லிட்டு ஏறுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
அகத்திய பெருமான் இயல்பில் ரெண்டு வார்த்தையை சொல்லுவார், அதுக்கு பிறகு இருக்கும். ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலை இறை நிகழ்வுகள் உயர்ந்தோங்கி வளர்ந்தோங்கி சிறந்தோங்கி இகலோகமதிலே ஏற்றமுடன் உயர்ந்து வருகின்ற சபைதனிலிருந்து உயர்ந்து வருகின்ற நிலை தவழும் அற்புத வேலைதனில் ஆதி இறை சூட்சம பேழையது, இறை சூட்சம நூலது, சிவப்பேழையது, சிவ நூலது, சிவ சூட்சமம் அது. தாங்கி நிற்கும் சித்தனை தாங்கி நிற்பவன் பிரபஞ்சத்தில் அமர்ந்துள்ளான், தர்மயுகத்தில் அமர்ந்துள்ளான், நற்பிரபஞ்சமதில் நல் தர்மயுகமதில் அமர்ந்துள்ளான் என்னும் அருள் கூற்று அது ஊர்ஜித உண்மை கூற்றாய் இவன் திருநாவிலிருந்து எழுகின்ற நிலைதனை அகத்தியன் உள்ளிருந்து சிவத்தின் நிலையிலிருந்து ஏற்று பெற்று அமர்ந்திருந்தோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுணர்வு அவ்வுயர் உணர்வு, உயர் உணர்வென்பது உணர்வுக்குள் இருக்க வேண்டும். இயல்பில் உயர்வென்பது சிவசபையின் உயர்வே என்னும் ஆற்றல் உள்ளுக்குள் இருந்து பணியாற்ற அகத்தியன் யாம் அழைக்கின்றோம். அனுமதி சிவமகா வாலை சித்தன் இசைவுக்குள் இருந்து அகத்தியன் அசைவாய் சிவத்தின் அசைவாய் ஏற்று அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. வா. தொட்டு வணங்கிட்டு மேலே வந்து உட்காந்துக்கோங்க. இதை கொஞ்சம் அவனுக்கு உட்கார்ற மாதிரி ரெடி பண்ணி விடுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அதாவது நூலெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கு மீண்டும் மீண்டும். இந்த நூல் வந்து இதுக்கு மிஞ்சின ஒரு ஆற்றல் இல்லை, பிரபஞ்சமே நூலாக வந்திருக்கு. அதனால தான் இப்படி நிகழ்வுகள்லாம் நிகழ்த்தப்படுது. எல்லா சித்தர்களையும் தேவர்களையும் கூட்டு பேச முடியுது. சிவபெருமானே நூலாக வந்திருக்காரு. அது கல்கி அவதாரம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு இணையான ஆயுதமானா யாருன்னா சிவபெருமான் தான் வர முடியும், வேறு ஆளையும் வர முடியாது. ஏன்னா ஆயுத நிலைகள் உள்ள பரந்தாமனுக்கு கொடுத்த ஆயுதங்களில் பூரா சிவபெருமான் தான் இருக்காது. ஏன்னா அப்படி அந்த ஆற்றல் மிகுந்த ஆயுதம் தான் இருக்குது. அதே மாதிரி கல்கி கொடுத்த ஆயுதமும் சிவமே வந்து நூலாக வந்திருக்காது. அதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இதை யாரும் தொட முடியாது, பார்க்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய விஷயம். அது அதுக்குள்ளே இதெல்லாம் போக முடியாது. சும்மா பார்ப்போம் நூல் மாதிரி சீடர்கள் பார்க்கறது கூட சும்மா ஒரு சூட்சமந்தான், முழு நூலெல்லாம் பார்க்க முடியாது. அது இதுக்குள்ள ரகசியம் வந்து ஆதி காலம்னு சொல்லக்கூடிய அதுக்கு ஆதி அந்தம் இல்லாத நூல் இது. சிவமே நூலாக வந்தால் அப்புறம் எப்படி இருக்கும்? அந்த நூலை வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சிவபெருமான்கிட்ட இருந்து வந்து முருகப்பெருமான் தான் அதுக்கு மேலே தாங்கி பிடிச்சி அகத்திய பெருமான்கிட்ட எத்தனையோ முறை சொல்லப்பட்டிருக்கு கொடுத்து சிவமகா வாலை சித்தன்னு பாதாள லோகத்தில் கங்கைக்குள்ளே நெருப்பாற்றலாக இருக்கக்கூடிய அத்தகைய சூழலில் கங்கை சூழ தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் கொடுத்து அவன் பிம்பம் தாங்கி அவதார நிலையில் உள்ள இந்த இகலோகத்தில் இருக்கக்கூடிய சபையாசானுக்குள்ளே கொடுக்கப்பட்டு சபையோட உன்னதத்தை உயர்வை உணர்ந்தவங்களுக்கு மட்டும் அந்த நூல் பரிசாக கொடுக்கப்படுது. தூர தேசங்கள்லையும் இருந்து தாங்கி வரப்போகிறாங்க நூட்களை. அப்போ நூலுக்குன்னு ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நூல் வந்து இது கலியுக மாற்றத்துக்காக பிரபஞ்சத்திற்காக தன்னலமில்லாது செயல்படும் போது இந்த நூல் வந்து நூலாக இருக்கும், இல்லாட்டி இது புண்ணியமாக இருக்கும், இது வரமாக இருக்கும். இதை வந்து மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளே எனக்கு வந்துருச்சு அப்படின்னு என் ஆற்றலில் தான் வந்தது, என் தவம் வலிமையெல்லாம் வந்தது, நான் தலைகீழ நின்று தவம் பண்ணேன், என் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் வந்துருச்சு அப்படின்னு யார் ஒருத்தன் ஆணவத்தோடு நிற்கல நூல் விலகி நின்றோம். விலகி நின்றும் அதுக்குள்ளே சூட்சமம் ரொம்ப இருக்குது. அது வரமே சாபமாக மாறுன்னு சொல்லியிருக்காங்க. அது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிலையில் இவன் சிறு பாலகன் என்ற போது நூல் ஒரு தடவை அப்படி இடறிடுச்சு. அதன் பிறகு பயிற்சிகள் எடுத்து திருப்பி மீண்டும் உட்கார்ந்தக்கூடிய நிலை. இது எல்லாருக்கும் பிரபஞ்சத்துக்கு இங்கே ஒளிவு மறைவு கிடையாது. சபையில் எல்லாருக்கும் அந்த எல்லா விஷயங்களும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி முதல் முதல்ல சின்ன பாலகன் தாங்கக்கூடிய நூல் இது. அதாவது ஒரு மனமாகாத உங்களுக்கு தெரியும் இப்போ எப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்து இவனுக்கு சிவசபையை ஒரு வெளிச்சமே இல்லாத ஒரு சூழலில் முடக்கப்பட்டு காலு கை கெட்டுண்டு கிடக்கப்பட்ட நிலையில் அவன் சிவசபையோட விஷயங்களை அந்த பறைசாற்று நிலைகளில் பார்த்து அதன் மேலே முழு ஈர்ப்பு கண்டு இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு நம்பி நின்ற நிலைக்காக சபையிலிருந்து அனுக்கிரகங்கள் சென்று அது நூலாக காட்சிகளாக உருமாறி செஞ்சு அவனுக்கு அது கூட அந்த அந்த நிலைகளெல்லாம் வினை நிலைகள்லாம் தகர்த்து எறிந்து இறை நூல் அவனுக்கு புகுந்து வந்து வண்ணமாக இருக்குது. இப்போ நீங்கள் டெய்லி காலையில் கேட்கறது அந்த நூலில் தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிய. பெரிய பெரிய பேராற்றல் இறையாற்றல்லாம் வந்து அவ்வளோ வேகத்தில் ஆசி சொல்ல முடியாது, அவ்வளோ அற்புதமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சிறு பாலகன் இன்னும் எடறி கிடறி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பதவி ஏற்புக்கு முன்னாடி ஒரு உறுதிமொழி மாதிரி எல்லாமே ஒரு சூட்சமம் அதுக்காண்டி சொல்லப்பட்டு திருப்பி அவனை அமர வைக்கப்பட்டு அப்படி இருக்கு, அழகுபடுத்தப்பட்டு வச்சிருக்கு. பிரபஞ்சத்துக்கு அவன் பணியாற்ற தயார் நிலையில் ஆகிட்டான். தன் நிலை பாராது பிரபஞ்ச நிலையே பெரிதென நினைத்து இங்கே ச சபையில் சீடர் எல்லா சீடர்களும் அப்படித்தான். நூல் தாங்கும் சீடர்கள் எனக்கு அப்படின்னு நினச்சிட்டா நூல் வேலை பார்க்காது. கலியுக மாற்றத்துக்கு எல்லாரும் வந்து வேலையை விட்டுட்டு எதுக்கு உட்காந்துருக்காங்க? தன்னலம் இல்லாதவங்களுக்கு தான் சபை.
நீங்கள் இப்போ வரேன்னா அந்த நூல் வந்து அருளுது, உங்களுக்கு வேண்டிய குறைகளை செய்யுது. அதுவும் நீங்கள் காலையில் ஆற்றின உரையிலிருந்து தெரியும். பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஏதாச்சும் செய்யணும். செய்யலை நூ உங்கள் சபையோட அனுகிரகங்கள் இந்த நூலுக்குள்ளே இருந்து வரம் வந்துக்கிட்டே இருக்கும். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அட்சய பாத்திரம்னு கூட சொல்லலாம். இந்த இந்த நூலை கேட்டதெல்லாம் கொடுக்கும். ஆனால் நம்ம சொன்னபடி கேட்கணும். அதுக்கு தகுதிகள் இருக்குது. தகுதி இருக்குன்னா எனக்கு மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் வாழலைன்னா நூலுக்குள்ளேருந்து ஒன்றும் வெளியே வராது. பிரபஞ்சத்துக்காக நான் வாழ போகிறேன், எனக்கு வந்து பிரபஞ்சத்திலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுதான் வாழும் முறையை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வாழும் சூட்சமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம், வாழும் கலையை சொல்லிக்கிட்டு இருக்கோம், வாழும் வகைதனை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி பிரபஞ்சத்தோட ஒன்றி வாழணும் உங்களுக்கு உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சத்தில் இருந்தாலும் எடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ பிரபஞ்சத்துக்கு நம்ம கொடுக்கணும். கொடுக்காமலே எனக்கு எனக்குன்னு வாழையில் எங்கேயாச்சும் பிடிச்சி இழுத்துருவாங்க. எவ்வளோ தூரம் தான் உன்னை கொடுத்துக்கிட்டு இருக்க, ஏன் உன்னை எதுக்கு கொண்டாந்து இங்கே வந்து படைச்சேன், நீ வந்து எனக்கு எனக்குங்கிற நிலைக்குள்ளேயே போகிறைய, பிரபஞ்சத்துக்கு எப்போ தான் கடத்தை அடப்ப அப்படின்னு கடத்தை நம்ம கொடுக்க முடியலன்னா பிள்ளைகளில் கொடுப்பாங்க, இல்லை பேரம்பேத்தியில் பிடி பிடிப்பாங்க, கொடி வழியில் பிடிப்பாங்க, இல்லாட்டி அடுத்த ஜென்மத்திலையும் விட மாட்டாங்க. பிரபஞ்சம் கொடுத்ததை எடுக்காமல் விடாது. அப்போந்தான் காணாமல் போயிடலாம். வேற்று மாற்று நிலை பிறவிகள் எடுத்து, கீழ்நிலையான பிறவிகள் எடுத்து, இடர் கொடுக்கும் பிறவிகள், இன்னல் கொடுக்கும் பிறவிகள்லாம் எடுத்து துன்பத்தை துயரத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்குது. இல்லாட்டி உயர்வான விஷயங்கள் உயர்வான இடங்களில் இருந்துட்ட போதும் இடையில இடையே தடைகள், தயக்கங்கள், ஏற்றம் இல்லாத நிலை, எல்லாமே கஷ்ட நிலைகள், எங்கள் நிம்மதி இல்லாத நிலை, அந்த அந்த நிலையெல்லாம் தெரியும் உலகத்தில் வரக்கூடிய நிலை. அதெல்லாம் என்னென்னா பிரபஞ்சத்தில் இருந்த விஷயம் குறைஞ்சி போச்சு, நீ குடுன்னு உணர்த்துத விஷயம். அந்த நிலையில் உணர் நிலையில் இங்கே வந்து உயர்வான நூல் மூலிமா எல்லாரும் எப்பவும் இடைவிடாது இதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கிய, இடைவிடாது வாழும் கலையைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கிய, வாழும் முறையைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கிய, இடர் போக்கது எப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய, இன்னல் போக்கது எப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய, இங்கே வரம் வாங்கணும்னா தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு உயர்வாக சொல்லி உயர்வான நேரத்தில் இன்னைக்கு ரொம்ப முகப்பு உரை வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருமுருகனை அழைக்கின்ற அற்புதமான அன்னை.
முகப்பு உரை முடிப்பதற்குள் யாம் முருகன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
அகமகிழ்வோடு ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்ற அற்புத பெட்டகம் அது. மீண்டும் அரியணை ஏறிய அரும் தருணம் இது. அறியாமல் செய்த நிலையினால் வந்த அவ்வினை நிலைகளெல்லாம் இவ்விண்ணுலகை ஆளுகின்ற சிவன் நடத்திய சிறு விளையாட்டு நிலை அது இடரவில்லை, இந்நூல் இடறி செல்லவில்லை, அது இனங்காட்டி சென்றது. வருங்காலத்தில் இதுபோல் வளர்கின்ற வளம் இளர் நூல்கள், இதுபோன்ற பாலன் பாலகிகளெல்லாம் சுமக்கின்ற நூல்களுக்கு எவ்வின்னல் வரும் என்பதை இனங்காட்டியது இந்நூல். அதற்காக தன்னை தாரை வார்த்து நின்றது இந்நூல் என்று யாம் குகன் உரைக்கின்றோம். நல் குகனாய் குன்றிருக்கும் இடமெல்லாம் யாம் இருப்போம் இன்று அதிகாலை உரைத்தோம். ஞான குன்றாய் விளங்கும் சிவமகா வாலை சித்தனின் இவ்வண்டல் வன நகர்தனிலே இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் குன்றுதனில் யாம் அமர்ந்தோம். உம்மருகில் இருக்கின்ற அகத்தியன் எமது சீடன் அவன் அமைத்த அரும் சபை, அச்சபைதனிலே நல் ஆசானாய் ஆசானாய் ஆசனமிட்டு அரியாசனம் அமர்ந்து ஈரேழு பதினான்கு லோகத்தையும் ஆளுகின்ற சிவ ஆசானாய் சிவனே ஆசானாய் வந்தமர்ந்திருக்க அச்சிவனோடு இவ்வாதிகாலை வேளைதனிலிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனின் பெருநிலையாய் பெருமகா இறைநிலைதனை எட்டுவதற்கு அருநிலையாய் வருமுகனை தாங்கி நின்ற இவ்வளர் இலை பெருநூலானது பெருமகா இறை நூலாய் மாறி நிற்கின்ற அருள் வரத்தை சித்தனுக்கும் சீடனுக்கும் அகமகிழ்வோடு வழங்கி யாம் அருமுகனாய் அகத்தியனுக்கு ஆசானாய் இருந்த நிலைக்கு யாம் பெரும் பேராய் பேரானந்தம் பேர் கொண்டு அமர்வதற்கு காரணம் இக்காரணம் இன்று இக்கலியுகம் அதை அழிப்பதற்கு ஓர் சித்தன் வேண்டும், அவனை எப்படியாவது தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு பொதிகை தனிலிருந்து கண்ட நிலையில் அவன் கண்டான் ஓர் சித்தனை. அவன் சிவமகா வாலை சித்தனாய் வளர்வதற்கு எந்நிலை வேண்டும் என்பதற்கு அவன் நாடி கொண்டு அவனுடைய ஜீவ நாடி கொண்டு அஜீவ நாடியின் படி அவனை வழி நடத்தி வழி நடத்துகின்ற வேளைதனில் வருகின்ற இடர்களை எல்லாம் மாற்றி அமைத்து மாற்றிய நிலைதனில் வாழும் குருவாய் அவன் மாறி அமர்ந்து வாழும் குருவாய் மாறி நிற்கின்ற வேளைதனில் அவனுக்கு இவ்வுலகை மாற்ற ஒரு பெரும் ஆயுதம் வேண்டும். அதை ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பேர் ஆயுதமாய் பெருமகா ஆயுதமாய் அச்சிவத்திடம் இருந்து பெற்று அச்சிவம் அருமுகனிடம் கொடுத்த அவ்வாயுதம் அதனை குளிர்வித்து சிவமகா வாலை சித்தனுக்காக அகத்தியன் பெற்று சித்தனிடம் கொடுத்து சித்தனே நூலாய் நூலே சித்தனாய் இங்கு அமர்ந்து அதிகாலை வேளையிலிருந்து அந்திமாலை வேளையாயினும் எக்காலமாயினும் என் நொடியாயினும் எக்கணமாயினும் அரு அருநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அருள் ஆற்றலாய் பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட பெரு உரைகளை உரைத்து இவ்வையகமதில் உறைந்திருக்கின்ற கலிதனை அகற்றுகின்ற அரும் பணிதனை சித்தன் செய்து கொண்டிருக்க சித்தன் தாழ்பணிந்து யாமும் இக்கலிதனில் உம்மோடு இணைந்து பணி செய்கின்றோம், இக்கலிதனை அகற்ற என்று வந்தோர்களுடைய வினைகளை அகற்றி அவர்களுக்குள் நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பிரதிகளை பதியச் செய்து அவர்களை இக்கலியுகமதில் நல் ஆயுதங்களாய் நல் மாந்தர்களாய் நல் மானிடர்களாய் மானிட நிலையிலிருந்து மகா நிலைக்கு அவர்களை மாற்றி அமைத்து மகோ உன்னத நிலையெல்லாம் உணர்கின்ற உயர் சீடர்களாய் அவர்களை மாற்றி அச்சீடர்களை சிவமாக மாற்றுகின்ற அச்சிவனின் வடிவாய் வந்தமர்ந்தவன் வாலை சித்தன் என்பதை உணர்த்தி அச்சித்தனுக்கு நல்லாசிகளும் அச்சித்தனை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்து யுகமறியா சித்தனை யுகம் அறியச் செய்த அகத்தியனுக்கு நல்ல ஆசிகளையும் வழங்கி இங்கு இவர்களெல்லாம் ஏதோ நாடகம் நடத்தவில்லை. ஆசனம் அமைத்து அமர்ந்து கொண்டு ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்று நாமம் வைத்து கொண்டு இவர்கள் எல்லாம் நாடகம் ஆடவில்லை. உண்மையில் அந்நடனம் ஆடுகின்ற பிரபஞ்ச நடனம் ஆடுகின்ற அவ்வீசனின் நூலை சுமந்து அவ்வீசனே இங்கு நூலாய் அமர்ந்திருக்கின்றான். அவனே அவதாரமாய் அமர்ந்திருக்கின்றான். அவனே ஆறுமுகன் உட்பட பல்வேறு தேவ சித்த கணங்களை அழைத்து இங்கு வந்து ஓர் சபை அமைத்திருக்கின்றான். யுகத்தை மாற்றுகின்ற அரும் சபையாய் அமைத்திருக்கின்றான் என்ற நிலைதனை உணர்ந்து வந்த சீடர்களுக்கு நல் ஆசிகளையும் யாம் ஆறுமுகன் வழங்கி இதுபோன்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் என்றும் எங்கும் பரவி நின்று இக்கலியுகமதில் பரவி இருக்கின்ற அகங்கார கலிதனை முழுமையாக அகற்றி அருநிலையாய் இவ்வருமுகனை முடிசூடி அமர வைத்த இச்சிவ சபையிலிருந்து அது நட நடந்தேறி நிகழ்ந்தேறி இருக்கும் என்பதை யாம் ஆறுமுகன் அகமகிழ்வோடு உரைத்து அனைவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம். சித்தனே.
சரவண பவாய சண்முக பவாய கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு செல்வக்குமரனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா.